அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி செப்டம்பர் எட்டு, திங்கக்கிழமை. வேலை எல்லாத்தையும் ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்நேரம் மணி இப்போ ஒன்பதே கால் ஆச்சு. அதனால் எல்லோரும் அவங்க வேலையை ஆரம்பிச்சிருப்போம். Russia hits Kyiv in largest air attack. இது வரைக்குமான தாக்குதலையே பெரிய தாக்குதல்னு சொல்கிறாங்க. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான பிரச்சனை என்னன்னு தெரியும் நமக்கு. சீக்கிரமே அதை சரி பண்ணணும் அவங்க. நாலு பேர் இறந்துருக்காங்க, நாற்பத்தி நாலு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. எட்நூற்றி பத்து ட்ரோன்ஸ் இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்போல்லாம் வந்து மிசைல்லாம் அனுப்புறதில்ல, ரொம்ப ட்ரோன்ஸ் தான். ட்ரோன் அனுப்பிச்சு அட்டாக் பண்ணுறாங்க. நேற்று வந்து ஒரு முக்கியமான செய்தி நான் நான் கவனிக்கல, பேப்பர்லேயும் பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை. நேற்று வந்து ஒரு சந்திர கிரகணம், அதாவது முழுமதி மறைவு நிகழ்வு நேற்று நடந்திருக்கு. அது வந்து நிலாவை வந்து சிவப்பாக காமிக்கும், அதாவது பிளட் மூன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது வந்து நேற்று நிறைய இடங்கள்ல தெரிஞ்சிருக்கு தம் இந்தியாவில். நம்மளும் தமிழ்நாட்டிலையும் நீங்கள் நேற்று முழிச்சிருந்து பார்த்துருந்தீங்கன்னா பார்த்துருந்துருப்பீங்க. நான் திடீர்னு பன்னெண்டரை மணிக்கு என் முழிப்பு வந்தது. நான் தூங்கிட்டேன். நான் பார்க்கணும்னு நினச்சேன், ஆனால் தூங்கிட்டேன் மேகமாக இருந்ததுனால. அப்புறம் பன்னெண்டரை மணிக்கு போய் பார்த்தேன். லேசான மேகத்தில் ஒரு தொண்ணூறு சதவீதம் மறைந்தும் கொஞ்சமாக தெரிஞ்ச நிலா, அதாவது அந்த கிரகணம்னு சொல்லுவோம்ல, அந்த நிலாவை பார்த்தேன். நல்லா இருந்துச்சு. நேற்று நிறைய இடங்கள்ல பல பேர் அதை பார்த்துருக்காங்க, ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ்லாம் வச்சுருக்காங்க, இன்னும் உங்களுக்கு தொலைக்காட்சிகள்லாம் காமிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, G S T reforms will boost consumption and economy அப்படின்னு ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் விலை குறைதான்னு. கார் கம்பெனிக்காரங்க ரொம்ப விளம்பரம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போது அதிகமாக கார் வாங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வரைக்கும் கார் விலை நாங்கள் கம்மி பண்ணியிருக்கோம் இந்த ஜிஎஸ்டிக்கு அப்புறம் அப்படிங்கிறாங்க. Sri Lankan Tamil refugees are not eligible for long term visas அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. நம்ம இலங்கை அகதிகளுக்கு லாங் டைம் விசா கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. Hydrotherapy pool at rehabilitation centre near Trichy helps aged captive elephants cool off. யானைக்கு வந்து ஒரு பெரிய நீச்சல் குளத்தில் குளிக்க விட்ருக்காங்க திருச்சியில். India rules Asia, books a World Cup spot. இப்போ வந்து வேர்ல்டு கப் போகிறதுக்கு இந்தியா வந்து குவாலிஃபை ஆயிருக்கு ஹாக்கியில். ஹாக்கியில் இந்தியா வந்து நல்லா விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்பப்போ சில தோல்விகள் வருது, ஆனால் உண்மையிலேயே ஹாக்கியில் நல்லா விளையாண்டுட்டு இருக்காங்க. Sabalenka proves too strong for Anisimova, finishes on a slam high. U S Open நடந்துகிட்ருக்கு, என்ன நடக்குதுன்னு பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். இதில் சபலங்கா பற்றி ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க. அடுத்து South to meet Central in summit clash as semifinals end in draws. Cricket நடந்துகிட்ருக்கு. தெற்கு மண்டலத்துக்கும் மத்திய மண்டலத்துக்குமான போட்டி நடந்துகிட்ருக்கு. Israel warns recognising Palestinian state could trigger unilateral action. ஏங்க அவங்க ஊருக்கு ஒரு உண்மையாகவே அவங்க வந்து ஒரு நாடு, அதை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இஸ்ரேல்காரங்களும் கொஞ்சம் விட்டு போங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் தானே வாழ முடியும். Police arrest nine hundred in London for supporting Palestine action. Excavation of Sri Lanka's mass grave halted over lack of funds. இது வரைக்கும் இரநூத்தி நாற்பது எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னாங்க. அந்த இடத்தோட பேர் கூட செம்மணி அப்படிங்கிற ஒரு இடம். எத்தனை பேரை கொலை பண்ணியிருக்கீங்கன்னு தெரில இலங்கை வாசிகளே. உங்களில் கொடுமைக்காரர்கள், கொடூரக்காரர்கள். கொலை மட்டுமா பண்ணீங்க? அந்த வீடியோலாம் பார்த்துருக்கோம் நாங்கள்லாம். அதாவது இந்த இஸ்ரேல், ஸ்ரீலங்கா, இப்போ ரஷ்யா, இந்த மாதிரி பெரிய பெரிய நாடுகள் அங்கே இருக்கிற அந்த மைனாரிட்டி மக்களை என்ன பாடுபடுத்துகிறாங்க தெரியுமா? கொலை பண்ணுறதோட தான் இவங்கெல்லாம் நிறுத்திக்கிறாங்க. இஸ்ரேல் இப்போ கொஞ்சம் கொடுமையாக போயிட்டுருக்காங்க. ஆனால் ஸ்ரீலங்காவில் நடந்ததெல்லாம் வந்து அநியாயம். நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்க? புத்தரை கும்பிடுறவங்க பா, அதை நினச்சாதாங்க மனசுக்கு கேட்க மாட்டேங்குது. எந்த கடவுள் தான் இந்த உலகத்தில் கொலையவும் ரத்தத்தை ஒருத்தனோட ரத்தத்தை பார்க்கறதையும் எந்த கடவுள் ஆதரிச்சிருக்காரு? கிடையவே கிடையாது. அமைதி, அன்பு, அது ரெண்டும் தான் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும். ஆனால் அது ரெண்டுமே கிடையாது, யார்கிட்டையும் கிடையாது. உங்ககிட்டையும் இல்லை, என்கிட்டையும் இல்லை. ஏதோ எல்லாரும் வாழணும்னு வாழ்ந்துட்டுருக்கோங்க. South Korea to bring home three hundred workers detained in U S raid. யூஎஸில் நிறைய நடக்குது. வெளிநாட்டுக்காரங்களே இருக்கக்கூடாது, ஒரு நாம் தமிழர் கட்சி மாதிரி அந்த ஆட்சி மாதிரி தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. இங்கேயும் அதே மாதிரி தான் நடக்கும் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா. அதாவது அமெரிக்காவில் அமெரிக்கர்களுக்கு முன்னுரிமை. அமெரிக்காவில் இருக்கிற அத்தனை பேருமே வெளியூர்லேருந்து உள்ளே போனவங்க தான். அங்கே இருக்கக்கூடிய பூர்வீக மக்கள் அங்கே இல்லவே இல்லை. அதாவது உலகமயமாக்கல்ல ஒரு மனுஷன் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போகிறது ரொம்ப சாதாரணமாகி போச்சு. இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. ஒருத்தர் இன்னொரு இடத்துக்கு போகிறத நம்மளால் தடுக்கவே முடியாது. Is it possible to mint money from one ஹா ஒன்ஸ் ஹாபிஸ்? உங்களுக்கு ஒரு ஹாபி இருக்குது, அதை வச்சு உங்களால் பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு செய்தி போட்டிருக்கிறாங்க. அது போக M S M Es must participate in defence R and D, D R D O chief சொல்லியிருக்காரு. அடுத்து இன்னும் பல செய்திகள் இருக்குது. இந்த செய்திகள் எல்லாம் நாம் இன்னொரு நாள் அலசலாம். நாளைக்கு நாளைக்கு வேறு விதமான செய்திகளோடு பார்க்கலாம். இன்றைய நாள் இனிய நாளாக உங்களுக்கு இருக்கட்டும். இந்த வாரம் நல்ல வாரமாக இருக்கட்டும். நல்லபடியாக உங்கள் வேலைகளை பாருங்கள். நன்றி, வணக்கம்.